எல்லாம் சல்லி பயல்கள்ல, நாம் தமிழர் கட்சியை போல சல்லி பயல்கள்ல. நாம் தமிழர் கட்சி பாரதிய ஜனதாவுக்கு அனுசரணையாக RSS தொண்டு சதையாக இன்றைக்கு எல்லோரையும் அச்சுறுத்துவது.
இவர்களை வளர விடுவது தமிழ் சமூகத்துக்கு செய்கிற மிகப்பெரிய தீங்காக முடியும்.
ஏன் சீமா மேலே கை வைக்க மாட்டோமா? நாங்க சும்மா இருப்போமா?
உங்களுடைய கொட்டத்தை அடக்குவதற்கு இங்கே அனைவரும் நாங்கள் ஒன்று திரண்டிருக்கிறோம்.
நீங்க தான் ஆகப்பெரிய மூன்றாவது பெரிய கட்சின்னு மாறு தட்டுக்கிட்டு இருக்கீங்களே, என்னத்தை கிழிச்சுங்க?
உங்களையும் சேர்த்து நாங்கள் எதிர்க்க வேண்டி வரும் என்பதை எச்சரிக்கையாக.
போன்ற சில்வண்டுத்தனங்கள், சில்லறை அரசியல்கள், கீழ்த்தரமான நடவடிக்கைகள் அத்தனையையும் நீங்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும்.
பாருங்க, உளவியல் நிலை வந்து ஒரு தேசிய இனத்தின் பிள்ளைகள், தமிழ் இளம் தலைமுறையினர் அரசியல் புரிதலோடு ஒரு எழுச்சியுற்று எழும்போது அவங்க எவ்வளவு தடுமாறம், எவ்வளவு பிரச்சனை வருதுன்னு பாருங்க. என்ன நம்ம பண்ணிட்டோம், தப்பு பண்ணிட்டோம், எதுக்கு எங்களை திட்டுற? இல்ல 5 வருஷம் 10 வருஷம் ஆட்சியை கொடுத்தா நாங்க அளவுக்கு அதிகமா முறையற்ற நிர்வாகம் செஞ்சு கொள்ளையடிச்சிட்டோமா? இதையெல்லாம் செய்யாதீர்கள் என்று தடுத்து போராடி இருக்கோம், அவ்வளவுதான். அதுக்கு ஏன் இவ்வளவு பதட்டம் அடைகிறீங்க, இவ்வளவு கோவப்படுறீங்க, இவ்வளவு திட்டுறீங்க எங்களை? ஐயோ அவங்க சரியில்லை, எதுல சரியில்லை? அப்ப இது எவ்வளவு பெரிய காழ்ப்புணர்ச்சியும் வன்மமும் எவ்வளவு வெறுப்பும் பாருங்க. அப்ப தமிழ் இளைஞர்கள், தமிழ் பிள்ளைகளுக்கு இந்த நாட்டை, இந்த மண்ணை ஆள வேண்டும் என்ற கனவு கூட வரக்கூடாதுங்கிறதா. கனவுல கூட உனக்கு அந்த சிந்தனை வந்துடக்கூடாது. அப்படி கேவலப்படுத்துறது, எள்ளி நகையாடுறது, அசிங்கப்படுத்துறது. நீங்க எல்லாம் இதெல்லாம் அப்படி பேசுறது. அதாவது அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனை என்னன்னா, பிஜேபி வென்றது, அதிமுக பெரிய அதிமுக இருக்கிறது, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. சீமான் வளர்றான், நாம் தமிழர் கட்சி வளருது, ஐயோ வளர்றான், ஐயோ வளர்றான். ஆபத்தானது யாருக்கு? அநியாயம் செய்யறவன், அக்கிரமம் செய்யறவன், கொள்ளையடிக்கிறவன், கொலை செய்யறவன், பெண்களை வன்புணர்வு செய்து கொலை செய்யறவன், மண்ணள்ளி வித்தவன், மலையை சுரண்டினவன், ஊழல் செய்தவன், லஞ்சம் பெற்றவன், அவர்களுக்கு ஆபத்தானவர்கள் தான் நாங்கள். குடிப்பெருமைக்கு, சாதி பெருமைக்கு கொலை செய்யறவன், அவனுக்கெல்லாம் நாங்கள் பொல்லாதவர்கள். அள்ளுகிறது. ஒருத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு, ஐயோ 30 லட்சம் பேர் அவனுக்கு ஓட்டு போட்டிருக்காங்களா, ஐயோ ஐயோ.
நீ என்னை ஒன்றும் செய்ய முடியாது.